தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் விளையாட்டுத் துறையில் ஒரு உன்னதமான துறையாக மாற்றி சாதனை படைத்த துணை முதலமைச்சருக்கு தான் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகின்ற வகையில் நலத்திட்ட உதவிகளோடு இன்றைக்கு இந்த விழா இங்கே நடைபெறுகின்ற இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பாராட்டுதலுக்கும் போற்றுதற்குரிய எந்த பணியாக இருந்தாலும் அதை ஒரு ஈடுபாடோடு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தலைமை கழகம், மாவட்ட கழகம், பகுதி கழகம் இடுகின்ற பணிகளை ஒட்டுமொத்த வட்ட கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளாக இருந்தாலும் இருக்கின்ற கழக உறுப்பினர்களை அரவணைத்து இந்த நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வட்டத்தை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காரப்பாக்கம் ப தேவகுமார் அவர்களை உங்களின் சார்பாக என் சார்பாகவும் அவருக்கு நன்றி சொல்ல வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் பேரூராட்சி சோழிங்கநல்லூர் பேரூராட்சியினுடைய துணைத் தலைவரும் முன்னாள் வட்டக்கழகத்தினுடைய செயலாளரும் மாவட்ட பிரதிநிதியுமான எஸ் ஆர் உமாபதி அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த காரப்பாக்கம் என்றால் மு பசுபதி என்கின்ற அளவில் தன்னுடைய பணியால் இங்கு இருக்கின்ற மக்களுடைய அன்பையும் பெற்றவர் அவருடைய துணைவியார் சாந்தி பசுபதி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவைத்தலைவர் கோபால் அவர்களே, துணை செயலாளர் முருகன் அவர்களே, வேன்ராஜ் அவர்களே, வேதகிரி அவர்களே, பெருமாள் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய பிரதிநிதிகள் Kumarasamy, Kadumbadi Siva, Palani, S R U Nareshkumar, Velu, Karthik, Killibabu, Das, Velu, Arumugam, Narayanan, Bhaskar, Sathish உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளை, இந்த நிலையில் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி அளித்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மா சுப்பிரமணியன் அவர்களை, தலைமை கழகத்தால் இங்கே மேடையிலே பேசி அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய பேச்சாற்றல் மிகுந்த பேச்சாளர் ஒருவராக இருக்கின்ற ஆற்காடு அகிலன் அவர்களை, இளம் பேச்சாளர்களை நூத்தி எண்பத்தி ரெண்டு பேரில் ஒருவராக இருக்கின்ற இளம் பேச்சாளர் ஜே ஜெய்பீன் அவர்களை, மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற வருகை தந்திருக்கின்ற பாராளுமன்றத்தின் உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை, மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் பெருந்தலைவரும் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளருமான அண்ணன் பாலவாக்கம் மு மனோகரன் அவர்களை, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் ஜி வெங்கடேசன் அவர்களை, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் தா பஷீர் அவர்களை, முன்னாள் பெருந்தலைவரும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான எம் கே ஏழுமலை அவர்களை, தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலருமான ஆ ஹரிகிருஷ்ணன் அவர்களை, மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய துணை அமைப்பாளர்கள் ஜே இ பாண்டியன் அவர்களை, காவி தியாகராஜன் அவர்களை, மாணவர் அணியினுடைய அமைப்பாளர் ப அருண்குமார் அவர்களை, இலக்கிய அணியினுடைய அமைப்பாளர் பார்த்திபன் அவர்களை, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஸ்டாலின் மொழி அவர்களை, மாவட்டத்தினுடைய மருத்துவ அணியினுடைய அமைப்பாளர் டாக்டர் அனீஷ் அவர்களை, மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இருநூறாவது வட்டக்கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் ஆ முருகேசன் அவர்களை, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ஜி சங்கர் அவர்களை, நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான லயன் பாபு அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் வி தனசேகரன் அவர்களை, கே வி குமரேசன் அவர்களை, கே டி ரவி அவர்களை, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் நாகராஜ் அவர்களை, ராஜேந்திரன் அவர்களை, ரவி அவர்களை, ஆருண் அவர்களை, மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதிகள் ஏழுமலை அவர்களை, தயாளன் அவர்களை, சுரேஷ் பாபு அவர்களை வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளை, இந்த வட்டத்தினுடைய நிர்வாகிகள் பாரி அவர்களை, ஜோதி அவர்கள், ராஜேஷ்குமார், மாரியம்மாள் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மாவட்டத்தினுடைய அணிகளுடைய துணை அமைப்பாளர் சாமிநாதன் அவர்களை, பகுதி கழகத்தினுடைய அணிகளுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் புஷ்பராஜ் அவர்களை, ராஜேஷ் அவர்களை, சசி தேவன் அவர்களை, சசிகுமார் தேவன் அவர்களை, இந்த நிகழ்வு கலந்து கொண்ட சம்பத் வேண்டராசி, எஸ் ஆர் சுரேஷ், ராஜேஷ்குமார், ஞானப்பிரகாசம், லோகநாதன், மகேஸ்வரன், ஷரீப், சந்திரன், புனிதா, அமுதா, சரத்குமார், தமிழ்ச்செல்வன், விமல், பிரேம்குமார், வசந்த்குமார் வருகை தந்திருக்கின்ற காரப்பாக்கத்தினுடைய நிர்வாகிகளை, சோழிங்கநல்லூருடைய நிர்வாகிகளை, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற சாமிநாதன் உள்ளிட்ட ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகளை, எதிரே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இறுதியாக மாவட்டத்தினுடைய மாவட்ட கவுன்சிலர் வேதகிரி அவர்களே, முன்னாள் கவுன்சிலர் அம்மா தேவகி தேவேந்திரன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ தமிழ்நாட்டிலும் மற்றும் உலக எங்கும் வாழ்கின்ற இள இளைஞருடைய எழுச்சி நாயகனாக இருக்கின்ற இந்த தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருந்தாலும், சென்னை தெற்கு மாவட்டத்தில் அந்தந்த வட்டங்களில் இன்றைக்கு சிறப்போடு நலத்திட்ட உதவிகளோடு வழங்குகின்ற ஒரு விழாவாக இன்றைக்கு காரப்பாக்கம் தேவகுமார் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தில் நாங்களும் கலந்து கொண்டு அவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களையும் வாழ்த்துகின்ற ஒரு வாய்ப்பினை உருவாக்கி தந்ததற்கு தேவகுமார் அவர்களுக்கு மீண்டும் உங்களின் சார்பாக என் சார்பாக நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மாவட்டம்
இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் எண்ணற்ற பணிகள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பதவி பிரமாணம் அப்பொழுது வாக்களித்தவர்களும் வாக்களிக்க தவறியவர்களும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னமான உதயசூரியனுக்கு வாக்களிக்கவில்லை என்கின்ற எண்ணத்தை அவர்களுக்கு உருவாக்குகின்ற வகையில் இந்த திராவிட மாடல் அரசு நடக்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். அதன்படி இன்று வரை அவர் ஒரு இமையும் தவறாமல் இந்த நாட்டினுடைய அனைத்து திட்டங்களையும் முன்னோடி திட்டங்களாக மாற்றப்பட்டு மற்ற மாநிலங்களில் இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற வகையில் ஒரு உன்னதமான திட்டங்கள், முன்னோடி திட்டங்களையும் நாட்டினுடைய நீண்ட நாட்களான மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தான் நாம் நின்று கொண்டு இங்கே பேசுகின்ற இந்த பகுதி கூட பல திட்டங்களின் மூலமாக இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு பணியாற்றி வருகிறது. குறிப்பாக இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் விளையாட்டு திடலை வேண்டும். இந்த விளையாட்டு திடல் மூலமாக பல பணிகள், குழந்தைகள், மாணவர் செல்வங்கள், இளைஞர்கள் விளையாடுவதற்கு தகுதியான இடமில்லை என்று இன்றைக்கு கோரிக்கைகள் வலுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் சென்னை மாநகராட்சி மூலமாக இன்றைக்கு அந்த இடங்களை தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் துவங்கப்பட்டு இன்றைக்கு அதையும் மிஞ்சுகின்ற வகையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் பத்து கோரிக்கைகளை, ஒவ்வொரு கோரிக்கைகளையும் அது மக்களுடைய நீண்ட நாட்களான கோரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் திராவிட மாடல் ஆட்சிக்கு நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த விளையாட்டு திடலை இன்றைக்கு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி அவர்கள் அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தை இன்றைக்கு ஆய்வு செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். ஒரு மினி விளையாட்டு அரங்கத்தை உருவாக்கி தருவதற்கான முயற்சிகள் அதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பணிகள் இன்றைக்கு பூர்வாங்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் சொல்லுவதற்கு ஓஎம்ஆர் சாலை ஒரு தனியார் கல்லூரி மூலமாக தொண்ணூத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தை இன்றைக்கு ஆக்கிரமித்து வைத்திருந்த இடத்தை உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் உங்களில் ஒருவனாக உங்களுடைய குரலை சட்டமன்றத்தில் ஒலித்ததின் அடிப்படையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியரெல்லாம் இன்றைக்கு அதை கைப்பற்றி அந்த இடத்தில் உலகத்தரம் வாய்ந்த ஒரு விளையாட்டு அரங்கத்தை உருவாக்குவதற்கு அந்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அரங்கம் இந்த ஓஎம்ஆர் சாலைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி டைடல் பூங்காவை கொண்டு வந்து இந்த ஓஎம்ஆர் அழகு அழகுபடுத்துவதற்காகவும் ஐடிஐ என்ற தகவல் தொழில்நுட்பத்தை உருவாக்கி அதன் மூலமாக நாம் இருக்கின்ற மக்கள் எல்லாம் வாழ்வாதாரத்திற்கு மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு வித்திட்டவர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களை நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது. இன்னைக்கு நான் ஒரு கேளம்பாக்கத்தை நீங்க தள்ளி போனீங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கிறது, எந்த அளவுக்கு அங்கு இருக்கின்ற மக்கள் பொருளாதாரத்தில் மேன்மை அடைந்திருக்கிறார்கள் என்றால் அது கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இந்த பகுதியில் இருக்கின்ற ஓஎம்ஆர் சாலை அது கண்ணஞ்சாவடியாக இருக்கட்டும், பெருங்குடியாக இருக்கட்டும், துரைப்பாக்கமாக இருக்கட்டும், மேட்டுக்குப்பமாக இருக்கட்டும், இங்க இருக்கின்ற காரப்பாக்கமாக இருக்கட்டும், சோழிங்கநல்லூர், சம்மஞ்சேரி இது போன்ற பகுதிகள் எல்லாம் அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. காரணம் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் கொண்டு வந்த ஒரே ஒற்றை கையெழுத்தின் மூலமாக டைடல் பூங்காவை கொண்டு வந்ததன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இவ்வளவு தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் மற்ற மாநிலங்களும் உலகத்தில் இருக்கின்ற முன்னோடி நிறுவனங்கள் எல்லாம் இந்த ஓஎம்ஆர் சாலையில் துவங்குவதற்கு காரணமாக இருந்தவர். அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த பகுதியில் நீண்ட நாட்களான அந்த போக்குவரத்து நெரிசலை போக்குவதற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை துவங்கப்பட்டு இன்றைக்கு அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சோழிங்கநல்லூர் சிக்னலாக இருக்கட்டும், அந்த சந்திப்பாக இருக்கட்டும், துறைப்பாகமாக இருக்கட்டும், அது கந்தஞ்சாவடியாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் பாலங்கள் அமைப்பதற்கான தலைவர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் அதற்காக இந்த பாலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணையை வெளியிட்டார். அதற்கு பின்னால் வந்த அதிமுகவுடைய ஆட்சி ஜெயலலிதா அவர்கள் இந்த பணிகளை துவங்க விடாமல் அவர் நம்முடைய திருவான்மியூர் முதல் சிறுசேரி வரை உயர்மட்ட சாலை என்று அறிவித்தார். அந்த பணி ஒரு துளியும் பத்தாண்டு காலம் எடப்பாடியும் சரியில்லை, ஜெயலலிதா அம்மையாரும் செய்யவில்லை.
ஆனால் அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த சாலைக்கு இன்றைக்கு இவ்வளவு பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற சாதனையாளருக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற துணை முதலமைச்சருக்கு தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னில் நீண்ட நாட்களாக அரசு இடங்களில் குடியிருந்தவர்களுக்கு பட்டா வழங்குகின்ற ஒரு உன்னதமான திட்டத்தை அறிவித்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதில் காரப்பாக்கமும் உண்டு. ஆனால் காரப்பாக்கத்தில் என்ன நடந்தது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த பணிகள் இன்று வரை பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் நடைபெறாமல் இருந்ததை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் மூலமாக இந்த பகுதிகள் நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற பகுதிகளாக இருந்தாலும் அனைத்து பகுதிகளுக்கும் பட்டா வழங்குவதற்கான பணிகள் ஒரு வாரத்திற்கு முன்னால் கூட மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து மாவட்ட ஆட்சியாளர் மூலமாக அந்த பணிகள் எல்லாம் நடைபெற வேண்டும். நீண்ட நாட்களாக மக்கள் அதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பணிகள் செய்ய வேண்டும் என்று உங்களின் சார்பாக தொடர்ந்து சட்டமன்றமாக இருந்தாலும் அது உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் அதற்கு தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மிக விரைவில் அந்த பணி நடைபெறும் என்ற நம்பிக்கை உங்களோடு சேர்ந்து நானும் அதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய குளோபல் மருத்துவமனையாக கூட ஒரு நீண்ட நாட்கான கோரிக்கை, அந்த மழைநீர் கால்வாயை அமைக்கின்ற அந்த மேம்பாலம் இன்றைக்கு துவங்கப்பட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் நான் இன்று பேசுகின்ற ஒக்கியமடுக்கு பக்கத்தில் தனியார் கல்லூரி மூலமாக இரண்டரை ஏக்கர் இடத்தை எடுத்து இன்றைக்கு அந்த மழைநீர் தங்கு தடையின்றி செல்வதற்கு துணை முதலமைச்சர் வந்து பார்வையிட்டவருக்கு பார்வையிட்டு அந்த பணிகளை வேகப்படுத்தி அந்த பணிகள் நடைபெற்று மழை நேரத்திலிருந்து மீட்டெடுத்தவருக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள் விழா. அது மட்டுமல்ல, இந்துஸ்தான் கல்லூரிக்கு அருகில் ஒரு பல ஆண்டு காலமாக அங்கே இருந்த மண்மேடை, அங்கிருக்கின்ற புதர்களை எல்லாம் இன்றைக்கு பொக்லைன் இயந்திரமாக சென்னை மாநகராட்சியும் இணைந்து அந்த பணிகள் இன்றைக்கு நடைபெற்று தங்கு தடையின்றி தண்ணீர் செல்வதற்காக ஆக்கப்பூர்வமான பணி. அது மட்டுமல்ல, ஒக்கிய மடுகை அகலப்படுத்தி புதிய மேம்பாலம் அமைக்கின்ற பணியை இன்றைக்கு துவங்கப்பட்ட அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் சொல்வதற்கு மழை நேரத்தில் பாதிப்புகள் இல்லாத ஒரு பகுதியாக மாற்றிட வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நாம் சார்ந்திருக்கின்ற சோழிங்கநல்லூர் தொகுதியில் எண்ணற்ற பணிகள், அது மழைநீர் கால்வாயாக இருந்தாலும் அது பாதாள சாக்கடை திட்டங்களாக இருந்தாலும் அது எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு முதல்வரை நாம் பெற்றதனால்தான் இன்றைக்கு அவருடைய துணையாக இருக்கின்ற துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய நம்முடைய கழகத்தினுடைய அவருடைய அண்ணன் மனோகர் அண்ணன் சொன்னாங்க, கழகத்தின் மூத்த முன்னோடியாக இருந்து இந்த பகுதியிலுடைய நம்ம சாமிநாதன் போன்ற கழக முன்னோடிகள் இந்த நகர்ல, புதிய நகர்ல குமாரசாமி போன்றவர்கள் எல்லாம் பணியாற்றினார்கள், அண்ணன் தலைவர் பா பசுபதி போன்றவர்கள் என்று சொன்னார். அதன் தொடர்ச்சியாக தேவகுமார் அவர்கள் இன்றைக்கு இங்கு இருக்கின்ற நிர்வாகிகளோடு ஒருமித்த குரலோடு இந்த வட்டத்தை சிறப்பாக வழிநடத்தி செல்கின்ற ஆற்றலாளரை நாம் இந்த வட்டக்கழக செயலாளரோடு இணைந்து பணியாற்றுகின்ற உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே மீண்டும் ஒருமுறை பகுதி கழகத்தினுடைய செயலாளர் என்ற அடிப்படையில் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இந்த பணி சிறப்புக்க வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் தேவகுமார் அவர்களை உங்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நான் நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.